தவைவ கிருபயா சந்தோ ஜானந்தி தவ வைபவம் புனர்மே தரிசனம் பிராப்தம் தவ பாண்டவ ரட்சகாக பிரசேத புருஷ சிரேஷ்ட பக்திமேவ பராம் விருணே. உன்னுடைய சரணத்திலேயே எனக்கு திடமான பக்தி வேணும் அப்படின்னதும் பாண்டவதூதனாகிய எம்பெருமான் உன்னுடைய பக்திக்கு வசமாகித்தான் நான் வந்து திவ்ய தரிசனம் கொடுத்தேன். ஆயிரக்கணக்கான சாஸ்திரங்கள் இருக்கு, அவ்வளவையும் மனிதன் படிச்சு விஷயம் தெரிஞ்சு கொள்ள முடியல. ஆகினாலே ஸ்மிருதிகளே மனுஸ்மிருதியிலேந்து தொடங்கி இருபத்தி எட்டு ஸ்மிருதிகள் இருக்கு. இவ்வளவு ஸ்மிருதிகளுக்குள்ளே விரோதமும் இருக்கு. அதனாலே அவைகளுக்குள்ள எது சிறந்த அனுஷ்டானம் நிர்ணயம் பண்ணி தெரிஞ்சு ஸ்மார்த்த தர்மங்களை தெரிஞ்சுக்கிறது சிரமம். அதனாலே உம்மை நான் பிரேரணை பண்றேன், நீர் ஒரு ஸ்மிருதி பண்ணும், அந்த ஸ்மிருதி படி தர்மங்களை ஜனங்கள் புரிஞ்சுப்பாள் அப்படின்னு பகவான் நியமிக்க ஹாரீதர் ஹாரீத ஸ்மிருதி என்கின்ற தர்மசாஸ்திரத்தை பண்ணினார். ஹாரீதர்ங்கிற ரிஷிக்காக அந்த ஹரித கோத்திரத்துல தான் சுவாமி ராமானுஜரே தோன்றினார். இந்த ரிஷியினுடைய வம்சத்துல இந்த கோத்திரத்துல தான் தோன்றினார். ஹாரீதருக்காக பாண்டவ தூதனாக எம்பெருமான் காட்சி கொடுத்து அர்ச்சா திருமேனியோட இன்னைக்கும் பாண்டவ தூதனாகவே அந்த சந்நிதியில எழுந்துருளி இருக்கிறார். தனிப்பாடல் உண்டு இந்த பெருமாளுக்கு. பூதத்தாழ்வார் உற்று வணங்கி தொழுமின் உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில் வண்ணன் பற்றி பொருந்தாதான் மார்பிடந்தும் பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சே. இந்த க்ஷேத்திரத்துக்கு பாடகம் அப்படின்னு பெயர். இந்த க்ஷேத்திரத்தை பற்றிய இந்த பாசுரத்திலேயே ஆழ்வார் உற்று வணங்கி தொழுமின் என்ற உலகத்துக்கு உபதேசிக்கிறார். நீங்கள் அந்த பாண்டவ தூதனை தொழுங்கள் அப்படின்னு பரோபதேசமாக இந்த பாசுரம் அமைஞ்சபடியே பாண்டவ பாண்டவ தூ பாண்டவ தூதம் பஜத்தே சத்யபாமாநாதம் பஜத்தே புண்டரீகாட்சம் பஜத்தே மகர குண்டலதாரிணம் பஜத்தே சங்க சக்ரேதரம் பஜத்தே பக்த சங்கடஹரணம் பஜத்தே ஷியாமள ரூபம் பஜத்தே ரம்ய கோமளாதரம் பஜத்தே கனகாம்பரதரம் பஜத்தே சுகசனகாதித்யயம் பஜத்தே பாடக புரிஷம் பஜத்தே கிருஷ்ண பிரேமிக வினுதம் பஜத்தே. பஜத்தேனா தொழுமின்னு அர்த்தம். ஆழ்வாருடைய பாசுரத்தை அனுசரிச்சு நீங்கள் எல்லாரும் அந்த பாண்டவ தூதனை தொழுமின் என்று மேல அடுத்த திவ்ய தேசங்களெல்லாம் நாளை காலையில சொல்லுவோம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. மாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. பிரபோ ரங்கே சமாம் கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. மாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்தரிதராணி திருணாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. பூதம் சரஸ்ச மகதாஹ்வஜ பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஸ்ரீயப்பதிம் ஜெகநாதம் சர்வதேவ நியாமகம் நாராயணம் வாசுதேவம் சரண்யம் சரணம் பஜே. வாசுதேவஸ்ய மகிஷீம் நித்யாம் நித்யானபாஜினீம் கல்யாணீம் லோகஜனனீம் கமலாம் ஆஸ்ரயே ஸ்ரீயம். அனந்தம் கருடம் சைவ ததான்யான் விஷ்ணுபார்ஷதான் நித்ய கைங்கரிய நிரதான் நமாமி நதவத்சலானே. அவ்யாஜ கருணாசிந்தூன் ஆஸ்ரிதப்ராண தத்பரான் அனன்யனிஷ்டான் ஸ்ரீஜானே பக்தானஸ்மத்குரும் பஜே. அவ்யாஜ பிரேம சம்பூர்ணம் அந்யதோஷ பராங்முகம் வாசுதேவ பிரியம் சுத்தம் வந்தே வைஷ்ணவ மண்டலம்.
இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவை தன்னொடும் வந்து இருப்பிடம் மாயன் இராமானுஜல் மனத்து இன்றவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளேயே தனக்கின் புறவேயே. நான் அவனை காரார் திருவேணி காணும் அளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதில் கச்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தால் வெள்ளரையே வெக்காவே பேராளி தங்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் கணமங்கை காரார் மணி நிற கண்ணனூர் விண்ணகரம் சீரார் கண்ணனூர் சேரை திருவழுந்தூர் காரான் குடந்தை கடிகை கடல் மல்லை ஓரான் பொழில் சூழ் இடவெந்தை நீர்மலை சீராரும் மாலிரும் சோலை திருமோகூர் பாரோர் புகழும் பதரி வடமதுரை ஊராய எல்லாம் ஒழியாமே. நான் அவனை ஓரானை கொம்பொசித்து ஓரானை கோள் விடுத்த சீரானை செங்கல் நெடியானை தேந்துழாய் தாரானை தாமரை போல் கண்ணானை எண்ணரும் சீர்பேராயிரமும் பிதற்றி பெரும் தெருவே ஊரார் இகழிலும் ஊராதொழியே நாம் வாரார்பூம் பெண்ணை மடல். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி அவந்திகா புரி துவாரவதி ஜெய்வே சப்தைதா மோட்சதாயிகா என்று மோட்சத்தை தரக்கூடியதான ஏழு நகரங்கள் என்று புராணங்கள் சொல்கிறது. அதுல நடுநாயகமாக காஞ்சி விளங்குகிறது. காஞ்சியிலே எம்பெருமான் பிரம்மமே பிரம்மதேவன் செய்த அஸ்வமேத யாகத்திலே அங்கு அமைக்கப்பட்ட உத்தர வேதிக்கையிலே இருந்தே எம்பெருமான் ஸ்வயம் வியக்தமாக தானே தோன்றி பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டு காஞ்சிபுரத்தில் ஹஸ்திகிரி என்கின்ற மலை மேலே இன்றும் எழுந்தருளியிருக்கிறார்.
மகாட்சேத்திரமா இருக்கிறதுனாலே பல தேசங்களிலிருந்து அங்கு வந்த பல பக்தர்கள், மகர்ஷிகள் இவர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டி தனித்தனி மூர்த்திகளாகவும் வரதன் அங்கு எழுந்துருளியிருக்கிறார். தனித்தனி தீர்த்தங்கள், தனித்தனி க்ஷேத்திரங்கள் எல்லாம் காஞ்சிபுரத்தில் அந்தர்கதமாக ஏற்பட்டிருக்கிறத சொல்லிக் கொண்டு வரோம். பாடகம் என்கின்ற க்ஷேத்திரம், அங்கு பகவான் பாண்டவ தூதனாக எழுந்துருளி இருக்கிறான். பகவானுடைய திவ்ய மூர்த்திகள் எங்கு இருக்கிறதோ, எங்க புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கிறதோ, ரிஷிகளாலேயோ அல்லது தேவர்களாலேயோ ஆராதிக்கப்பட்டு வியாசர் புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அவைகளெல்லாம் தான் க்ஷேத்திரங்கள், திருஸ்தலமாகிறது. எல்லாவற்றுக்கும் மேற்பட்டு மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்களான ஆழ்வார்கள் உகந்து மங்களாசாசனம் செய்துட்டாளானால் அதெல்லாம் திவ்ய தேசமாகவும் விளங்குகிறது. புராணோக்தமாக இருப்பதனாலேயே அது திவ்ய கஷேத்திரமாகவும், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதாலே திவ்ய தேசமாகவும் இருக்கிறதுனால தனித்த பெருமை உடையதாக இருக்கு. முதல் முதல் சாதாரணமான கிராமங்களை காட்டிலும் க்ஷேத்திரங்கள் முக்கியம். க்ஷேத்திரங்கள்லையும் ஆழ்வார்கள் பாடல் பெற்ற திவ்ய தேசங்கள் முக்கியம் என்று பெருமை உடையதாக இருக்கு. சூரியவம்சே பூர்வமாசீன் முச்சுகுந்த இதி ஸ்ருதஹ தர்மாத்மா சத்யசந்தச்சே ராஜா ஸ்வஜன ரட்சகः ஸ்வபாவதோ வினீதச்சே விஷ்ணு பக்தி மதாம்பரஹ சசார தீர்த்தயாத்ராதி பரிவார சமன்விதஹ. இந்த க்ஷேத்திரங்கள்லாம் எந்த காலத்துல எப்ப ஏற்பட்டது அப்படின்னே சொல்ல முடியாம இருக்கு. பொதுவாக நாம் நினைக்கிறோம் அர்ச்சாவதாரங்களுக்கு கலியில தான் பிராதான்யமா இருக்கிறதுனாலே கலியில தான் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். கஷேத்திர மகாத்மியங்களை பார்த்தாலும் சரி, இவைகள் ஒவ்வொன்றும் நாலு யுகங்கள் கூட ஆயிருக்கு. யுகாந்திரங்கள்ல இருந்த அரசர்களெல்லாம் அங்க வந்தார்கள், சேவிச்சார்கள் அப்படின்னு சொல்றது. அப்போ ராமபிரான் ஆராதிச்சது ரங்கநாதனே அப்படின்னு சொன்னா, ராமபிரானுக்கும் முன்னாடி இருந்தவர்கள் இக்ஷ்வாகு மனு முதலியவர்கள் ஆராதிச்சால்னா அப்ப ரங்கநாதனுக்கு என்ன வயசுன்னே கண்டுபிடிக்க முடியல. ஸ்ரீரங்கத்துல கோவில் கொண்டதும் என்ன வயசுன்னு கண்டுபிடிக்க முடியல. தசரதன் காலத்துல இருந்த தர்மவர்மா அப்பொழுது விபீஷணன் காலத்திலேயே பெருமாள் இங்க வந்துட்டார் அப்படின்னு சொன்னா அப்ப நீ என்ன யுகம்னு சொல்லுவேன்? கலியுகம்னா சொல்ல முடியும். அதுபோல காஞ்சி வரதனுடைய திவ்ய சரித்திரம் கஷேத்திர மகாத்மியங்களை எடுத்து பார்த்தாலும் இந்த யுகத்தில் உடையவர்கள் தவிர யுகாந்திரங்கள்ல இருந்த பக்தர்கள் ருக்வாங்கதன், முச்சுகுந்தன், அம்பரீஷன் போன்றவர்கள்லாம் கூட இந்த கஷேத்திரத்துல வந்து எம்பெருமான ஈடுபட்டால் அப்படின்னா பிரம்மதேவன் அஸ்வமேதம் பண்ணது எப்போ, பகவான் அர்ச்சாவதாரம் கொண்டு வந்தது எப்போ அப்படின்னால் அது யுகாந்தர விஷயமா அவ்வளவு காலமாகவும் காஞ்சிங்கிறது இருந்துருக்கு. கிருஷ்ணாவதார காலத்திலையும் பலதேவர் தீர்த்த யாத்திரை பண்ணார். அப்படி தீர்த்த யாத்திரை பண்ற காலத்திலே காஞ்சிபுரம் வந்து பெருமாள் சேவிச்சாரு நேற்றைய கூட சொன்னேன், ஸ்ரீ பாகவதத்துல சொல்லியிருக்கு. மகாபாரதத்திலையும் பஞ்சபாண்டவாள் தீர்த்த யாத்திரையிலையும் சொல்லப்படுறது. அப்ப வரதன் அப்படின்னு சொன்னா அது இவ்வளவு வயசா இருக்கு, இவ்வளவு வருஷமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. அவ்வளவு காலமாகவே அப்படியே இருந்துருக்கக்கூடிய பெருமாளாக இருக்கிறார். எவ்வளவு ஆட்சி மாறிண்டு வருது, எவ்வளவு கலகம் மாறிண்டு வருது, காலம் எப்படி மாறிண்டு வருது, ஆனா அவர் மட்டும் மாறாம இருந்து அனுகிரகம் பண்ணிட்டே வர். அப்ப பொழுது ஏதாவது ஒரு இடையூறு